நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
கோவில் மாநகரமான Madurai மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய சில கோவில்களை பத்தி தகவல் நமக்கு கிடைச்சது. அதன் தொடர்ச்சியா சில கோவில்களை நேர்ல போய் பார்க்கறதுக்கு நாங்க விவரங்கள் சேகரிக்கிறதுக்கு ஏதுவா இருந்தது. அப்போ சில கோவில்களும் அவற்றின் பேர் காரணங்களும் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளை கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்துற மாதிரி ஈர்த்துச்சு. அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது Madurai மாநகரத்துல இருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற மற்றொரு வரலாற்று சிறப்புமிக்க இடமான AlagarKovil பக்கத்துல இருக்கிற Appan Thiruppathi Seenivasa Perumal கோவிலை பத்தி தான். Madurai யில இருந்து AlagarKovilுக்கு போற வழியில மெயின் ரோட்ல அமைந்திருக்கிறது தான் இந்த Appan Thiruppathi என்கிற Seenivasa Perumal திருக்கோவில். இந்த கோவில் ரொம்ப பழமை வாய்ந்தது மட்டும் இல்லாம சிறப்பு வாய்ந்த இடமாவும் இருக்குதுன்னு நமக்கு தெரிய வந்தது. அந்த கோவிலை பத்தியும் அதோட சிறப்பு பத்தியும் இனி நாம விரிவா பார்ப்போம். இந்த பெருமாள் கோவில் அறுநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. இந்த கோவில் அமைந்திருக்கிற இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல வேறொரு பேர்ல அழைக்கப்பட்டாலும் தற்போது Appan Thiruppathi என்றே அழைக்கப்படுது. இதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா, Thiruppathikkellam அப்பனாக விளங்கக்கூடியவர் இங்க இருக்கக்கூடிய பெருமாள் என்பதால் Appan Thiruppathi என்று அழைக்கப்படுவதா இப்பகுதி மக்கள் சொல்றாங்க. இக்கோவில் AlagarKovilின் பரம்பரை பாதுகாவலரும் முதல் மரியாதைக்குரியவருமான வெள்ளியங்குன்றம் ஜமீன் இந்த கோவிலுக்கும் பரம்பரை அறங்காவலராகவும் இருக்காரு.
இப்போ நாம் நிற்கிறது Appan Thiruppathi Srinivasa Perumal தலத்தில் நிற்கிறோம். இந்த கோவில் அறுநூறு ஆண்டுகளுக்கு பழமையானது. இந்த கோவிலை கட்டினது வெள்ளையன் குன்றம் ஜமீன் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் அவங்களோட குடும்பத்தினர்கள் தான் வந்து பாரம்பரியமாக பராமரிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து பல சிலைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாம் கோயில் சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோயில் சன்னதிக்குள்ளே ரெண்டு காவல் தெய்வங்கள் இருக்குது. அந்த காவல் தெய்வங்கள் என்னன்னு பார்த்தோம்னா சண்டா பிரசண்டா அப்படின்னு ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ரெண்டு காவல் தெய்வங்கள் இருக்காங்க. இந்த ஊருக்கு அப்பன் Thiruppathi ன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, Thiruppathi யை விட பழமையான கோவில்ன்றதுனால இது Thiruppathi யில் உள்ளவங்களுக்கும் அப்பனா விளங்குற கோவில். இது Appan Thiruppathi Srinivasa Perumal கோவில்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா, இது அறுநூறு ஆண்டுகளுக்கு பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது Thiruppathikkellam அப்பனா விளங்குறதுனால தான் Appan Thiruppathi Srinivasa Perumal இந்த கோவிலை அழைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் திருமணம் நடைபெற எல்லாருக்குமே முதல் குழந்தை கண்டிப்பாக ஆண் குழந்தை தான்றது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்குது, ஆண் குழந்தைகள் இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் ஆண் குழந்தையும், திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்னு ஒரு பெரிய ஐதீகமே இருக்குது.
இப்போ ஒரு புதுசாக இந்த கோயில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னா, அத்தி மரம் தானாகவே இங்கே வந்து வளர்ந்துருக்கு. அது இந்த இருக்க அத்தி மரம் தான் இப்போ வந்து தானாகவே முளைச்ச அத்தி மரம். இந்த மரம் ஃபஸ்ட்டு எங்கே முளைச்சதுன்னா, பின்னாடி இருக்க ஒரு கல்லுலேருந்து தான் இந்த மரம் முளைச்சிது. இப்போ இவங்க கிட்ட வந்து நம்ம இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் இவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுக்கு என்னென்ன நடந்திருக்குன்றதை பற்றி நம்ம இப்போ கேட்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் Madurai யிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு பெரும் சிந்தாமணி.
சிந்தாமணி.
நாங்கள் வந்து Peumal ரொம்ப விரும்பி கும்பிடுவோம். எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இங்கே வந்துட்டால் எங்களுக்கு சால்வ் ஆயிரும். அதனால எங்களுக்கு ரொம்ப இங்கே வந்துட்டாலே எல்லாமே இதாயிரம் மாதிரி சக்ஸஸ் ஆன மாதிரி ஆயிரும். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்துட்டு அப்படியே AlagarKovil போய் தீர்த்தாடிட்டு ராக்காயம்மனை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்படியே நேராக வருஷம் மாதத்துக்கு ஒருக்கா வந்துடுவோம். எப்படி இருந்தாலும்
நாங்கள் இது வந்து ஒரு மினி டூர் மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணோம்.
ஆ எல்லாருமே அப்படியே ஒரு கார் பிடிச்சி வந்துடுவோம்.
நான் தம்பிங்கெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் இங்கே அழகர் கோயிலெலாம் போயிட்டு.
அப்படியே இங்கே Appan Thiruppathi அப்படியே ரவுண்டு அப்படியே சுற்றி வந்துடுவோம். சுற்றி வந்து எல்லோரும். அதனால் அது எனக்கு இங்கே வந்துட்டால் இங்கே திறக்கலேன்னு வச்சுங்க மன கஷ்டமாக இருக்கும். இங்கே திறந்து இங்கே எங்கள் எங்கள் அப்பாவே பார்த்த மாதிரி இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதாவது பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து இவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க அப்பாவை பார்க்குற ஃபீல் மாதிரியே இருக்கும்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிடுறதாவும் இவங்க சொல்லிடுறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
மூணு வருஷமாக மாதம் ஒரு தடவை வந்துகிட்ருக்கோம். நாங்கள் Peumal பக்தர் குடும்பம் எல்லாருமே எல்லாருமே எங்கள் குடும்பம் எல்லாருமே Peumal கும்பிடுவோம். மாதம் ஒரு தடவை வந்துடுவோம், ஒரு கிழமை.
எதுவும் இந்த கோயிலுக்கு எதுவும் உங்களுக்கு வேண்டுதல் அந்த மாதிரி ஏதாவது?
வேண்டுதலாம் இல்லை, Peumal கும்பிடுவோம், அவ்வளோதான். பெரும்
இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் எதுவும்?
சிறப்புனாக்கா ஒரு Peumal பக்தர் வந்து வருஷம் வருஷம் Thiruppathi போவார். அவரால் ஒரு வருஷம் Thiruppathi போக முடியல. அப்படி இருக்கும்போது பெருமாளே நான் உன்னை பார்க்கணுமே அப்படின்னு மனமுருகி வேண்டி இருக்கும்போது பெருமாளே இங்கே காட்சி கொடுத்த இடம் தான் Appan Thiruppathi. அதுதான் Appan Thiruppathi.
நன்றி. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சிந்தாமணிலேருந்து வரோம்.
உங்கள் நேம்?
ஹேமபிரியா.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் எவ்வளோ நாளாக வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்துகிட்ருக்கோம். நாங்கள்லாம் ஒரு மினி டூர் மாதிரி Madurai க்குள்ளே இருக்க கோயில், AlagarKovil லாம் போயிட்டு வருவோம். அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாம் Peumal பக்தர்கள், எல்லாம் Peumal சாமினா விரும்பி கும்பிடுவாங்க. அப்புறம் நாங்கள் புரட்டாசி சனிக்கிழமைக்கெலாம் சாப்பாடு போடுவோம் எங்கள் ஏரியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம். ஸோ Madurai யில் இருக்க எல்லா Peumal கோயிலும் போயிடுவோம். Appan Thiruppathi special.
Okay okay. இன்னைக்கு ஏன் இவ்வளோ ஹாப்பினஸ்?
இன்றைக்கி இன்றைக்கி என் பர்த்டே. மந்த்லி ஒன்ஸ் வருவோம் பிளான் பண்ணி. இன்றைக்கி என் பர்த்டே கனெக்ட் பண்ணி வந்தோம். ஆ
சரி, ஓகே. IN4NET சார்பாக ஹாப்பி பர்த்டே.
Thank you.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருடாழ்வார் சன்னதி. இதுக்கு நேர் பின்பக்கமாக பார்த்தோன்னா பலிபீடம் இருக்குது. அடுத்தது நம்ம அதை பார்க்க போகிறோம். இப்போ நாம் நின்றுட்டு இருக்கிறது Appan Thiruppathi கோயிலோட பதினாறு கால் மண்டபம். இந்த மண்டபத்தோட சிறப்பு என்னன்னா, Chithirai Thiruvizha அப்போ அழகர் வந்து Madurai க்கு போகிறப்போவும் Madurai யிலேருந்து திரும்ப AlagarKovil போகிறப்பவும் இந்த மண்டபத்தில் வச்சு தான் அவருக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்ணுவாங்க.
இந்த கோவிலோட நுழைவாயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பதினாறு கால் மண்டபத்துல ஒரு பெரிய சிறப்பு இருக்கு அப்படிங்கிற நிகழ்வும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக புகழ் பெற்ற Chithirai Thiruvizha நடக்கும்போது AlagarKovil இருந்து Madurai க்கு புறப்படும் Kallalagar இந்த கோவிலை கடந்து செல்லும் போதும் விழா முடிஞ்சு திரும்பி வரும் போதும் Kallalagar ஓட கால் தடம் பதியாத ஒரு இடம் எந்த இடம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த பதினாறாம் கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த சாலை பகுதி தான். அங்க இந்த பதினாறாம் கால் மண்டபத்து முன்னாடி Kallalagar க்கு சிறப்பு பூஜையெல்லாம் வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் மலைக்கு போறதா இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. கோவிலோட நுழைவாயில்ல இரண்டு பக்கமும் கருப்பண சாமியும் முனியாண்டி சாமியும் காவலுக்கு இருக்காங்க. அவங்கள வணங்கி உள்ள போனா கருவறையில Seenivasa Perumal கம்பீரமா வீட்டிருக்காரு. கோவிலுக்கு அருகிலேயே அலமேல் மங்கை பத்மாவதி தாயார் சன்னதியும், கோவிலுக்கு பின்புறம் விநாயகர், தன்வந்திரி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், மகாலட்சுமி ஆகிய சுவாமிகளும் தனித்தனியா இருக்காங்க. இப்போ நம்ம இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம். ஏழுமலையான் Thiruppathi வெங்கடாஜலபதிக்கு வேண்டுதல், அதாவது நேர்த்திக்கடன் வச்சுட்டு நம்ம ஏதாவது காரணத்தினால அங்க போக முடியலன்னா Thiruppathi க்கே அப்பனா இருக்கக்கூடிய இந்த சீனிவாச பெருமாளுக்கு அந்த நேர்த்திக்கடனை செலுத்தலாம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிறப்பா சொல்றாங்க. முன்னொரு காலத்துல இருந்து தொன்று தொட்டு இங்க திருமண நிகழ்ச்சிகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில்ல திருமணம் செய்யக்கூடிய புதுமண தம்பதிகளுக்கு பிறக்கிற முதல் குழந்தை ஆண் குழந்தையா தான் இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பல மக்கள் அதை அனுபவிச்சு உண்மையா சொல்றாங்க. தோஷங்கள், திருமண தடை, குழந்தை பேரு, செல்வ வளம், குடும்ப செழிப்பு, வியாபார விருத்தி, இன்னும் பிற தேவைகளுக்கான வழிபாடுகளும் நேர்த்தி கடன்களும் நிறைவடைவதா இந்த கோயிலுக்கு வர்றவங்க சொல்றாங்க.
இங்க இருக்கக்கூடிய Seenivasa Perumal கோவிலோட தல விருட்சமா வில்வ மரம் இருக்குது அப்படிங்கிறது மற்றும் ஒரு சிறப்பாவே சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளுக்கு சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதா சொல்லப்படுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டு கோவிலுக்கும் பூலோக அமைப்பு ரீதியா ஒரே நேர்கோட்டில் இருப்பதாகவும், Appan Thiruppathi சீனிவாச பெருமாளின் பார்வை திருக்கோஷ்டியூர்ல இருக்கக்கூடிய சௌமிய நாராயண பெருமாளின் பார்வையை நோக்கி இருப்பதாகவும், இந்த அருள் உலகத்தையே நெருங்கி தொடர்பு இருக்கதாகவும் இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அன்றாடம் வைக்கப்படும் நெய்வேத்திய பிரசாதத்தை இங்க இருக்கிற பக்தர்கள் மட்டும் இல்லாமல் பலிபீடத்தில் வைக்கப்படும் நெய்வேத்திய பிரசாதம் அனுமனின் வடிவாக சொல்லப்படும் குரங்குகளும் மற்ற பறவை பட்சி இனங்களாகவும் காகம், மைனா, குயில், குருவிகளும் பிரசாதமா எடுத்து செல்வதாகவும் அங்க இருக்கிறவங்க நம்மகிட்ட சொல்றாங்க. நாம ஒளிப்பதிவு செய்யும் போதே அங்க ஒரு மைனா குருவி அந்த பலிபீடத்துல வந்து உக்காந்துச்சு. நம்ம ஒளிப்பதிவாளர் அதை படம் பிடிக்கிறதுக்குள்ள பறந்து போய் அருகில் இருக்கக்கூடிய அந்த மரக்கிளையில போய் உக்காந்துருச்சு. இருந்தாலும் குரங்குகள் அங்க அடிக்கடி முகாமிடுவதை நம்ம தாராளமா பார்க்க முடிஞ்சது. இப்படி அப்பன் Thiruppathi யில இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளுக்கு உரிய அத்தனை வழிபாடுகளும் சிறப்பு அம்சங்களும் இடம்பெற்றிருந்தாலும் கூட அங்க வேறொரு வித்தியாசமான சிறப்பு நிகழ்வும் ஒவ்வொரு மாதமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது என்னன்னு அடுத்த தொடர்ல நாம விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.